Welcome to our channel Samaippathu Sugamae. நீங்கள் நம்முடைய சேனலில் egg gravy தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 4 முட்டையை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெஷ்ஷாக. 4 முட்டை பாயில் பண்ணுற டைம் தான். அதுங்கள நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 5 பல் பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 3 மீடியம் சைஸ் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு துண்டு பட்டை, சின்ன பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, 2 கிராம்பு போட்டுக்கலாம். பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு நல்லா மணம் வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துருக்கேன். மிக்சி ஜார் அலசி விட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிச்சு வரட்டும். லீட் போட்டு க்ளோஸ் பண்ணி வைப்போம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இடையில இடையில எடுத்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. நான் இதில் கரம் மசாலாலாம் எதுவும் போடலை, முட்டை மசாலாலாம் எதுவும் போடலை. ஏன்னா நம்ம மசாலா போட்டு அரைச்சிருக்கோம். அது இல்லாமல் தாளிக்கும் பொழுதும் நம்ம சின்ன சின்ன மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அப்படியே இருக்கட்டும், கெட்டியாகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு கிரேவி திக்காகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு தெளிவாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு முட்டையாக உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப நல்லா குக் ஆகிடுச்சு. நம்மளுடைய முட்டை கிரேவி இவ்வளோ சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப செய்கிறதும் ஈஸியாக இருக்கும். மல்லியில் இருந்து மேலே தூவி விட்டு இறக்கிடலாம். நான் இன்றைக்கி இதை அப்படியே சர்வ் பண்ண போகிறேன். சமைப்பதே சுகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய குக்கிங் சேனலில் ரொம்ப ஈஸியாக, டேஸ்டியாக, நீட்டாக எப்படிலாம் செய்யலான்னு ரொம்ப ஈஸியான ரெசிபியாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன்.
Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.